நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய அற்புதமான நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்பாக உங்களையே சமர்ப்பித்து ஜெபிக்கிற இந்த வேளையில் ஆண்டவர் உங்களை ஆட்கொண்டு வழிநடத்துகிறார். இந்த அதிகாலை வேளையில் மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் இறைவன் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை கரம் பிடித்து வழிநடத்த இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை இணைப்பாளராக கொண்டிருக்கும் உடன்படிக்கை முந்திய உடன்படிக்கையை விட சிறப்பு மிக்கது என்கிற இறை வார்த்தையை உள்ளத்திலே தாங்கி இறைவனை புகழ்ந்து பாடுகிறோம்.
பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும்.
பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும்.
இன்று திருப்பாடல் எண்பத்தி ஐந்து நமக்கு அருளப்படுகிறது. பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும் என்கிற வார்த்தை. கடவுள் உடன்படிக்கை என்கிற அடையாளத்தோடு நம்மை சந்திக்கிறார். அது அன்பும் உண்மையும் கலந்திருக்கிற அடையாளமாயிருக்கிறது. ஆகவே இந்த நல்ல இறைவனை பேரன்போடு உண்மையோடு நாமும் சந்திக்க இந்த வேளையில் அவர் முன்பாக நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்று. இதோ ஆண்டவருக்காக அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எத்தனையோ விதமான உணர்வுகள் உள்ளத்தில் எழுந்து கொண்டிருந்தாலும் பாவ சிந்தனைகள் நம்மை தடம் புரளச் செய்ய நம் வழியில் அது கிடந்தாலும் நாம் ஆண்டவருக்கு அஞ்சி கடவுளுடைய வழியில் நடக்க வேண்டும் என்கிற உன்னதமான உணர்வோடு பயணித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு இறைவன் மீட்பை பரிசாய் அருளுகிறார். நன்றி செலுத்தி ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும்.
மண்ணிலிருந்து உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும் என்கிற வார்த்தைகள். நாம் உண்மையோடும் நீதியோடும் செயலாற்றுகிற போது நிறை வாழ்வில் நாம் பயணிக்கிறோம் என்கிற உண்மையை அடையாளப்படுத்துகிற இந்த வார்த்தைகள். இத்தனை ஆண்டுகள் கடவுளுடைய உண்மைத்தனத்திலும் நீதியிலும் நிலைத்திருக்கிற பிள்ளைகள் நீங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக உங்கள் வாழ்விலே மிகச்சிறந்த ஆசீர்வாதங்களை அவர் விளையச் செய்கிறார். புதிய கிருபைகளை அவர் நீங்கள் காணும்படி செய்வார். ஆகவே நன்றி கூறி ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நல்லதையே ஆண்டவர் அருள்வார் என்கிற வார்த்தையை வாசிக்கிறோம். நாங்கள் நீதியோடும் உண்மையோடும் பயணிக்கிற போது எங்கள் ஆண்டவர் நல்லதை செய்து எங்களை உயர்த்துகிறார். இந்த நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்தி தொடர்ந்து இறைவன் எங்களை பாதுகாத்து வழிநடத்த அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.